தவெகவை ஆதரித்தால் சமுதாயத்தை சீரழிக்கும் மற்றும் தமிழ்நாட்டிற்கே ஆபத்தை உண்டாக்கும். Supporting of T V K which leads to spoil the society and Tamil Nadu into danger.
எங்க கோவில்ல என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, எனக்கு பையன் மாதிரி.
எங்க நாங்க யாரையுமே போய் இவ்வளவு இவ்வளவு கிட்ட நம்ம பார்க்கவே முடியாது. அந்த பேரை எங்க குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கான்.
இந்த தடவை நீங்க தான் ஜெயிப்பீங்கன்னு நாங்க சொல்றோம்.
அதே நம்பி இறந்துட்டேன்னு நான் சொல்றேன் இல்லைங்க சார், விஜய்க்காக இறந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அடுத்து நான் இருக்கேங்க சார். இன்னும் பயங்கரமா
இல்ல விஜயோட கூட்டத்துக்கு போய் தான் இந்த உயிரிழப்பு நடந்திருக்கு.
போன போயிட்டு போகுது. அதுக்கு
வேலை செய்யணுங்க சார், அவ்வளவுதான். எங்களுக்கு எந்த வருத்தமும் கிடையாதுங்க சார், எந்த வருத்தமும்
விஜய் அவர்கள் மேலேயும்.
கரூர் கூட்ட நெரிசல்ல இறந்து போன நாற்பத்தோரு குடும்பங்களுக்கும் இருபது லட்ச ரூபா நிவாரணத் தொகையை நடிகர் விஜய் வழங்கியிருக்கிறாரு. அவங்களோட அக்கௌண்ட்லேயே போட்டிருக்கிறதா செய்தி வெளியாகிருக்குது. இந்த தகவலை டிவிகேவனுடைய ட்விட்டர் பக்கத்தில் இருபது லட்சம் போட்டாச்சு அப்படின்ட்டு ஒருத்தர் நக்கலா போஸ்ட் போட்டிருக்கிறாரு. அதை பார்க்கும்போது என்னடா ஏதோ சம்பளம் போட்ட மாதிரி சம்பளம் போட்டாச்சுங்கிற மாதிரி போட்டு விட்டுருக்கிறீங்க. ஒரு இழப்புக்கான நிவாரணத் தொகை, அதை பதிவிடுறதுல கூட ஒரு இரக்கமோ ஒரு கருணையோ ஒரு மனவேதனை எதுவுமே இல்லாமல் ஒரு ஆறுதல் தர மாதிரியான வார்த்தைகள் இல்லாமல் வெறுமனே இருபது லட்சம் போட்டாச்சுன்னு ஒருத்தர் வந்து பதிவு போடுறாரு. அஃபிஷியல் டிவிக்கே அக்கௌண்ட்ல இருந்து போடுறாரு. சரி, இதுதான் கொடுமையாக இருக்குதேன்னு பார்த்தா இந்த இருபது லட்சத்தை வாங்கின மக்கள் அப்படியே அவ்வளோ மகிழ்ச்சியாக ரெண்டு பச்சை குழந்தைய பறி கொடுத்த ஒரு தாய் பேசுகிறாங்க. எனக்கு வருத்தம்லாம் இல்லைங்க, அவர் பாவம், அவரை தைரியமாக இருக்க சொல்லுங்கள், அவர் இதெல்லாம் நினச்சி கவலைப்பட வேண்டாம்னு சொல்லுங்கள், அவர் தாங்க வரணும், அவர் தாங்க வருவார், அவர் தான் முதலமைச்சராக வருவார் அப்படின்னு ஒரு அம்மா பேசுது. இன்னொரு அம்மா பேசுது, என் பிள்ளைய போனால் பரவாயில்ல, என் பிள்ளைய வச்சு தான் இப்போ நான் அவரை வீடியோ காலில் அவரை பார்த்துக்கிட்டேன், அவர்கிட்ட பேசிக்கிட்டேன், அவர் வந்து என்னை நேரில் சந்திக்கிறதா சொல்லியிருக்கிறாரு, இதுக்கு மேலே என்னங்க, என் மகன் இழந்து எனக்கு இப்படி ஒரு இதை கொடுத்துருக்குறான், இந்த இருபது லட்ச ரூபா பணம் அக்கௌண்ட்டில் போட்டு விட்டுருக்கிறாரு அப்படின்னு இன்னொரு அம்மா பேசுது. பாட்டி சொல்லுது, எங்களுக்கு துளி கூட வருத்தமே இல்லை, விஜய் தான் எங்களுக்கு, அவர் தான் முதலமைச்சராக வரணும் அப்படின்ட்டு பேசுது. மேற்கொண்டு ஒருத்தர் சொல்கிறாரு, இதுக்கு முன்னாடி நாங்கள் எஸ்சிங்கிறனால விஜய் எங்களை பார்க்க வரல அப்படி இப்படின்னு பேசின அந்த நபர் அப்படியே மாற்றி, என் தம்பி செத்து போயிட்டாங்க, இப்போ அவன் போனால் என்ன, நான் இருக்கேங்க, நான் வந்து டிவிகேக்காக நான் உழைக்கிறதுக்கு நான் இருக்கிறேன், தலைவர் வரணுங்க அப்படின்ட்டு பேசுகிறாரு. இதையெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. நாளுக்கு நாள் இந்த டிவிகே, இந்த விஜயோட கட்சி தமிழகத்தையே நாசம் பண்ணிக்கிட்டு இருக்குது. விஜய்ங்கிற விஷம் தமிழகம் முழுவதும் பரவிக்கிட்டு இருக்குது. சமூக குப்பைகளை இந்த விஜய் உருவாக்கிட்டு இருக்கிறாரு. இது தமிழகத்துக்கே ஒரு பேராபத்தாக ஆகிக்கிட்டு இருக்கு.